யார் இந்த கலாமணி?
சின்ன வயசுல இருந்தே நான் கேள்வி கேட்பேன். யாராவது ஓட்டு கேட்டு வந்தாங்க அப்படின்னா, நீங்க ஓட்டுக்கு மட்டும் வரீங்க, இங்க எனக்கு என் பகுதியில நல்ல ரோடு இல்ல, தண்ணி சரியா வர மாட்டேங்குதுன்னா, லைட் எரிய மாட்டேங்குது, நீங்க ஏன் பொய்யான வாக்குறுதிகளா கொடுக்குறீங்க? நான் சின்னதுல எனக்கு கேட்பேன். நான் எதுக்குமே பயந்துக்க மாட்டேன். ஏன்னா நம்ம உரிமை அது. அம்மா சொல்லுவாங்க, நம்ம தப்பு பண்ணாதான் பயந்துக்கணும், நம்ம தப்பு பண்ணாதான் போட்டு எதா இருந்தாலும் எதிர்த்து கேள்வி கேட்கணும் அப்படின்னு என்னோட அம்மா அப்பாவும் சொல்லி கொடுப்பாங்க. அதுங்காட்டி நான் தைரியமா பேசுவேன். இந்த அரசியல்ல நான் வந்ததுக்கு முழு சப்போர்ட் யாருன்னு பாத்தீங்கன்னா என்னோட கணவர் தான். என்னோட கணவர் தான் வந்து அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, எல்லாமே வந்து நம்ம செய்யலாம், பெண்கள்னாலே எல்லாமே முடியும் அப்படின்னு எனக்கு முழு சப்போர்ட் பண்ணது அவர் தான். இப்ப வரைக்கும் என்ன சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறது அவர் தான். எல்லா பெண்களுக்கும் அந்த மாதிரி அவங்கவுங்க கணவர் சொல்ல மாட்டாங்க, நீங்க அரசியலுக்கு போ, இதுக்கு போ, அதுக்கு போ அப்படின்னு. ஆனா வந்து என்னுடைய கணவர் சொல்லுவாரு, நீ அரசியலுக்கு போ, அரசியல் பேசு, அரசியல் பழகு, மக்களுக்கு நம்ம சேவை செய்யணும், நம்ம இருந்தோம் பிறந்தோம் வாழ்ந்தோம் அப்படின்ட்டு இருக்கக்கூடாது, யாராவதுக்கு ஏதாவது நல்லது செய்யணும், நம்ம மக்களுக்கு வந்து நல்லது செய்யணும் அப்படின்னு டெய்லி சொல்லிட்டே இருப்பாரு திரும்ப திரும்ப. எனக்குன்னு ஒரு அரசியல் தலைவர் இப்படிதான் இருக்கணும்னு ஆசை. அந்த ஆசையில இருந்ததும் அண்ணன் செந்தமிழன் சீமானன் அவர்கள். அவர்களோட அரசியல் கொள்கையாகட்டும், அவர் அந்த களத்துல வந்து நிக்கிறதாகட்டும், இத்தனை தலைவர்களுக்கு மத்தியில அவர் ரொம்ப தனித்துவமா உண்மையாவும் நேர்மையாவும் இருக்காரு. அதுங்காட்டி தான் நானும் என்னோட கணவரும் வந்து இந்த நாம் தமிழர் கட்சியில இணைஞ்சோம்.
பொதுவாக வந்து மகளிர் வந்து எந்த ஒரு அரசியல்லையும் பங்கேற்க மாட்டாங்க. அப்படி இருக்கிறப்ப நீங்க அரசியல்ல பங்கேற்கிறப்போ உங்க வீட்டுல அதை எந்த மாதிரி எடுத்துக்கிட்டாங்க? இன்னொன்று, நீங்க வேட்பாளராக வேற தேர்தலில் நின்றுக்கீங்க இருபத்தொன்னு இருபத்தி நாலுல. அப்படி இருக்கிறப்போ உங்க வீட்டுல அதை எந்த மாதிரி எடுத்துக்கிட்டாங்க?
என்னோட குடும்பத்துல பாதி பேரு ஏடிஎம்கே, பாதி பேரு டிஎம்கே. இப்ப அவங்க எல்லாத்தையும் நாங்க டோட்டலா மாத்திட்டோம். எல்லாரும் இப்ப நாம் தமிழருக்கு தான் ஓட்டு செலுத்துறாங்க. இப்ப மாமனாரு தோட்ட குமுட்டிபதினு வச்சுக்கோங்களேன், அங்க வந்து அவங்க கிணத்துக்கடவு தொகுதிக்கு வருது, அங்கேயும் நம்ம விவசாய சின்னத்துக்கு தான் ஓட்டு செலுத்துறாங்க. ஏன்னா நாங்க புரிதலை வச்சுட்டோம். கிட்டத்தட்ட எட்டு வருடங்கள் ஆயிடுச்சு இந்த கட்சியில நாங்க ரெண்டு பேரும் ஒரே இதாக தான் பயணிச்சுட்டு இருக்கோம். இப்ப என்னுடைய கணவர் வந்து நாம் தமிழர் கட்சியில கோவை மாவட்டத்தின் மாநில தலைவரா பொறுப்புல இருக்காரு. நான் வந்து மகளிர் பாசறையில இருக்கேன். என்னோட குழந்தைங்க ரெண்டு பேரும் மழலையர் பாசறையில இருக்காங்க. அதுல ரொம்ப பெருமைப்படுறோம். நாங்க இந்த கட்சியில பயணிக்கிறதே வந்து ஒவ்வொருத்தரும் நாம் தமிழர் கட்சியில பயணிக்கிறது ரொம்ப பெருமையா சொல்லிக்கலாம்.
தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணலுக்கு இணைந்திருப்பது நாம் தமிழர் கட்சியின் மகளிர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளரும் கவுண்டம்பாளையம் சட்டமன்ற தொகுதி நாம் தமிழர் கட்சி வேட்பாளருமாகிய அக்கா கலாமணி அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. அக்கா வணக்கம்.
வணக்கம் தம்பி.
நல்லா இருக்கீங்களா அக்கா?
நல்லா இருக்கேன் தம்பி, நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேங்கக்கா. முதல் உங்களுக்கு வாழ்த்துக்கள்க்கா. அண்ணனால நீங்கள் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கீங்க. இந்த காணொலியை வந்து நான் ரெண்டு விதமாக கொண்டு போகணும்னு நினைக்கிறேன். ஒன்று வந்து ஒரு வாக்காளராக உங்களை பற்றி நான் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன், அது ஒரு டைப்பாக போகணும்னு நினைக்கிறேன். இன்னொன்று வந்து நீங்கள் இந்த தொகுதியில் என்னென்னலாம் செய்வீங்க அப்படிங்கிறத பற்றி கொண்டு போகலான்னு இருக்கேன். முதல் உங்களை பற்றி தெரிஞ்சுக்கலாம். யார் இந்த கலாமணி?
கலாமணி ஜெகநாதன் ஒரு சாதாரண ஒரு பால்காரரோட பொண்ணு தாங்க. அப்பா பேர் வந்து மணி, அம்மா பேர் வந்து பழனி அம்மாள். எனக்கு ஒரு அண்ணா இருக்காரு. அவர் வந்து நல்ல படிப்பாளி, கோல்டு மெடல் எல்லாம் வாங்கியிருக்காரு. அவரு வந்து மெரிட்ல தான் படிச்சிருக்காரு. எங்களை வந்து இவ்வளோ தூரம் படிக்க வச்சதுக்கு அப்பா வந்து ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காரு. ஏன்னா பால் வியாபாரம் செஞ்சு அப்பா அம்மா ரெண்டு பேரும், அது எங்க அப்பிச்சி கொடுத்த மாடு, ஒரு மாடு கொடுத்தாரு அப்பிச்சி, அதை வச்சு நாங்க பல மாடுகளை பெருக்கி அந்த பால் வியாபாரத்தை வச்சுதான் அப்பா இந்த அளவுக்கு எங்களை படிக்க வச்சு, எனக்கு எங்க அண்ணனுக்கும் கல்யாணம் எல்லாம் பண்ணி வச்சு, எல்லா சீரு எல்லாம் செஞ்சு எல்லாமே அந்த மாட்டு மூலமா தான் இப்போ வரைக்கும் வச்சிருந்தோம். இந்த ஒரு நான்கு ஆண்டுகளுக்கு முன்னாலதான் அப்பாவுக்கு உடம்பு சரியில்லாம போச்சு, அதுங்காட்டி மாடெல்லாம் கொடுத்துட்டோம். இப்போ வரைக்கும் எனக்கு எல்லா வேலையும் தெரியும் தம்பி. பால் கறக்க தெரியும், மாடு சாணி எல்லாம் வலிச்சு கட்டுத்தரையெல்லாம் கொட்ட தெரியும், எல்லா வேலையும் தெரியும். ஏன்னா அம்மா வந்து சொல்லுவாங்க, ஒரு கைத்தொழில் இருந்தா வந்து நம்ம பொழைச்சிக்கலாம் அப்படின்னு அம்மா சொல்லி கொடுப்பாங்க. அது வந்து சின்னதுல இருந்தே என் அண்ணனும் அப்படிதான், எதுக்கும் கூச்சமே பட மாட்டாரு. அவர் வந்து மாடெல்லாம் அங்க மேய்க்க போட்டுச்சுன்னா மாட்டோட கொம்புல புஸ்தகத்தை போட்டுட்டு காட்டுக்குள்ள போய் உட்காந்து புஸ்தகம் படிப்பாரு அண்ணா. அதே மாதிரி எல்லா வேலையும் செய்வாங்க. அப்பா இல்ல வெளியே போயிட்டாங்க அப்படின்னா நானும் அண்ணனும் பாலெல்லாம் கறந்துட்டு ஒரு பாட்டில ஊத்தி எல்லா அந்த வீடெல்லாம் எங்களுக்கு தெரியும், அங்கங்க கொண்டு போய் வச்சிருவோம். அந்த வேலைகள் எல்லாம் வந்து சின்ன வயசுல இருந்தே செஞ்சங்காட்டி இப்ப எனக்கு பெருசா இல்லைங்க. இப்போ என்னோட வீட்டுக்கார தோட்டத்துல மாடெல்லாம் இருக்கு, அங்க போனாலும் மாடுக்கு எல்லா வேலையும் நாங்க தான் செய்வோம். இப்ப என்னோட வீட்டுக்காரர் ஒரு ஐடி கம்பெனில தான் வேலை செய்யறாரு. ஆனா விவசாயி எல்லாமே தெரியும் உங்களுக்கு. கா தக்காளி எப்படி வைக்கிறது, வெண்டைக்காய் எப்படி வைக்கிறது, ஆடு மாடு மேய்க்கிறது, எல்லா வேலைகளும் தெரியும். எங்க கணவரோட பிறந்தவர் வந்து ஒரு தம்பி, அவரும் அதே மாதிரி, அவரும் ஒரு விவசாயி. அவரும் பெரிய இப்ப கம்பெனி வச்சிருக்காரு. அவர் கீழே ஒரு பத்து இருபது பேர் வேலை செய்யறாங்க, அவங்களுக்கும் விவசாயி தெரியும். இப்ப எங்க பிள்ளைங்க பையன் பொண்ணு அவங்களுக்குமே வந்து மாடுனா என்ன, ஆடுனா என்ன, விவசாயம்னா என்ன அப்படிங்கிற நாங்க வந்து சொல்லி கொடுத்துருக்கோம். நான் வந்து என்னோட பள்ளி வந்து பாத்தீங்கன்னா பிஎஸ்ஜிஜி கன்னியாகுருகுலம் மகளிர் மேல்நிலை பள்ளி. அதுலதான் ஒன்றாம் வகுப்புல இருந்து பன்னெண்டாவது வரைக்கும் அங்கதான் படிச்சேங்க. அதுக்கப்புறம் என்னோட கல்லூரி பார்த்தீங்கன்னா doctor N G P arts and science காலேஜில் பிஎஸ்சி நியூட்ரிஷன் அண்ட் டயட்டடிக்ஸ் படிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் எனக்கு திருமணம் ஆயிடுச்சு, மேலே படிக்க முடியல, குழந்தைங்க ரெண்டு இருந்தாங்காட்டி. அப்புறம் என் கணவர் வந்து எனக்கு இந்த அரசியல்ல நான் வந்ததுக்கு முழு சப்போர்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா என்னோட கணவர் தான். ஏன்னா எந்த பெண்களையுமே வந்து கணவர்கள் வந்து அரசியல் ஈடுபடுத்த மாட்டாங்க. ஆனா என்னோட கணவர் வந்து நீ இதை போய் செய், இதை போய் பண்ணு, உனக்கு வந்து முழு நேரம் நீ அரசியல்ல மட்டும்தான் இருக்கணும், மக்களுக்காக நம்ம சேவை செய்யணும். அண்ணன் வந்து செந்தமிழன் சீமான் அண்ணனை பார்த்து தான் நாங்கள் அரசியலுக்கே வந்தோம். ஏன்னா எனக்கு சின்ன வயசுல இருந்தே நான் கேள்வி கேட்பேன், யாராவது ஓட்டு கேட்டு வந்தாங்க அப்படின்னா, நீங்க ஓட்டுக்கு மட்டும் வரீங்க, இங்க எனக்கு என் பகுதியில நல்ல ரோடு இல்ல, தண்ணி சரியா வர மாட்டேங்குதுன்னா, லைட் எரிய மாட்டேங்குது, நீங்க ஏன் பொய்யான வாக்குறுதிகள்லாம் கொடுக்குறீங்க? நான் சின்னதுல எனக்கு கேட்பேன். நான் எதுக்குமே பயந்துக்க மாட்டேன். ஏன்னா நம்ம உரிமை அது. அம்மா சொல்லுவாங்க, நம்ம தப்பு பண்ணாதான் பயந்துக்கணும், நம்ம தப்பு பண்ணாதான் போட்டு எதா இருந்தாலும் எதிர்த்து கேள்வி கேட்கணும் அப்படின்னு என்னோட அம்மா அப்பாவும் சொல்லி கொடுப்பாங்க. அதுங்காட்டி நான் தைரியமா பேசுவேன். அப்புறம் அண்ணன் வந்து நம்ம நினைச்ச மாதிரி எனக்குன்னு ஒரு அரசியல் தலைவர் இப்படிதான் இருக்கணும்னு ஆசை.
அந்த ஆசையில இருந்ததும் அண்ணன் செந்தமிழன் சீமானன் அவர்கள். அவர்களோட அரசியல் கொள்கையாகட்டும், அவர் அந்த களத்துல வந்து நிக்கிறதாகட்டும், இத்தனை தலைவர்களுக்கு மத்தியில அவர் ரொம்ப தனித்துவமா உண்மையாவும் நேர்மையாவும் இருக்காரு. அதுங்காட்டி தான் நானும் என்னோட கணவரும் வந்து இந்த நாம் தமிழர் கட்சியில இணைஞ்சோம். கிட்டத்தட்ட எட்டு வருடங்கள் ஆயிடுச்சு இந்த கட்சியில நாங்க ரெண்டு பேரும் ஒரே இதாக தான் பயணிச்சுட்டு இருக்கோம். இப்ப என்னுடைய கணவர் வந்து நாம் தமிழர் கட்சியில கோவை மாவட்டத்தின் மாநில தலைவரா பொறுப்புல இருக்காரு. நான் வந்து மகளிர் பாசறையில இருக்கேன். என்னோட குழந்தைங்க ரெண்டு பேரும் மழலையர் பாசறையில இருக்காங்க. அதுல ரொம்ப பெருமைப்படுறோம். நாங்க இந்த கட்சியில பயணிக்கிறதே வந்து ஒவ்வொருத்தரும் நாம் தமிழர் கட்சியில பயணிக்கிறது ரொம்ப பெருமையா சொல்லிக்கலாம்.
அக்கா, நீங்கள் தொட தொடர்ச்சியாக எட்டு ஆண்டுகளாக நாம் தமிழர் கட்சியில் பயணம் பண்ணியிருக்கீங்க. நீங்கள் என்னென்ன போராட்டங்களை கலந்துருக்கீங்க, என்னென்ன போராட்டங்களை முன்னெடுத்திருக்கீங்க?
நாங்க வந்து டாஸ்மாக் போராட்டம் முன்னெடுத்திருக்கோங்க தம்பி. அப்புறம் சிறுவாணி அணை அந்த பிரச்சனை போராட்டங்களை கலந்துருக்கோம். அதுக்கப்புறம் தடாகம் பகுதியில கனிம வள கொள்ளை எதிர்த்து அந்த போராட்டம் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் மக்களுக்கு பொதுவா மனு கொடுப்பாங்க இல்லைங்களா, அதெல்லாம் வந்து நாங்க மா மாவட்ட ஆட்சியரிடம் போய் மனு கொடுத்து அந்த பிரச்சனைகளுக்கான தீர்வெல்லாம் நாங்க நிறைய மக்களுக்காக செஞ்சிருக்கோம்.
ஓகே, இவ்வளோ மு முயற்சிகள் நீங்கள் முன்னெடுத்திருக்கீங்க. இது ஏதாவது வெற்றி பெற்றிருக்கா? நீங்கள் போராட்டம் பண்ணி இந்த இதை நாங்கள் வந்து இழுத்து மூடணும் அந்த மாதிரி ஏதாவது விஷயங்கள் இருக்குதா?
ஆஹ் பண்ணியிருக்கோங்க தம்பி. இந்த தடாகம் பகுதியில பாத்தீங்கன்னா செங்கல் சூளை வந்து அதிகமா இருந்துச்சுங்க. ஏன்னா அந்த பகுதியில் அந்த செங்கல் சூளை இருக்கிறங்காட்டி அங்க புற்றுநோய், நுரையீரல் பிரச்சனை, நிறைய மக்களுக்கு வந்து பிரச்சனைகள் இருந்துச்சு. அந்த போராட்டத்தை வந்து நாம் தமிழர் கட்சியும் நாங்களும் முன்னெடுத்துதான் இப்போ அந்த செங்கல் சூளையெல்லாம் நாங்க நிரந்தரமா மூடிட்டோம். அது எங்களுக்கு கிடைச்ச வெற்றி தான். நிறைய டாஸ்மாக் கடைகளையும் நாங்க பல பகுதிக்கு மாத்தி அமைச்சிருக்கிறோம். இப்போ பாத்தீங்கன்னா எங்க காளப்பட்டி பகுதியில கூட ரெண்டு பள்ளி ஒரு கல்லூரி இருக்கு. நடுவுல வந்து அந்த டாஸ்மாக் கடை இருக்கு. அதை மூட சொல்லி இனி ஒரு போராட்டம் வந்து நாங்க கை முன்னெடுக்கலான் இருக்கோம் தம்பி.
ஓகே. பொதுவாக வந்து மகளிர் வந்து எந்த ஒரு அரசியல்லையும் பங்கேற்க மாட்டாங்க. அப்படி இருக்கிறப்ப நீங்கள் அரசியலில் பங்கேற்கிறப்போ உங்கள் வீட்டில் அதை எந்த மாதிரி எடுத்துக்கிட்டாங்க? இன்னொன்று, நீங்கள் வேட்பாளராக வேற தேர்தலில் நின்றுருக்கீங்க இருபத்தொன்று இருபத்தி நாலுல. அப்படி இருக்கிறப்போ உங்கள் வீட்டில் அதை எந்த மாதிரி எடுத்துக்கிட்டாங்க?
இப்ப இருபத்தொன்னுல எல்லாம் பாத்தீங்கன்னா நான் நிக்க மாட்டேன்னு தான் தம்பி சொன்னேன். ஏன்னா வந்து எனக்கு அரசியல் பாக்குறது பிடிக்கும், ஏதாவது பேசுறது பிடிக்கும். ஆனா களத்துல எப்படி வேலை செய்யணும் அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. என்னோட கணவர் தான் வந்து அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, எல்லாமே வந்து நம்ம செய்யலாம், பெண்கள்னாலே எல்லாமே முடியும் அப்படின்னு எனக்கு முழு சப்போர்ட் பண்ணது அவர் தான். இப்ப வரைக்கும் என்ன சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறது அவரு தான். எல்லா பெண்களுக்கும் அந்த மாதிரி அவங்கவுங்க கணவர் சொல்ல மாட்டாங்க, நீங்க அரசியலுக்கு போ, இதுக்கு போ, அதுக்கு போ அப்படின்னு. ஆனா வந்து என்னுடைய கணவர் சொல்லுவாரு, நீ அரசியலுக்கு போ, அரசியல் பேசு, அரசியல் பழகு, அண்ணா சொல்ற மாதிரி மக்களுக்கு நம்ம சேவை செய்யணும், நம்ம இருந்தோம் பிறந்தோம் வாழ்ந்தோம் அப்படின்ட்டு இருக்கக்கூடாது, யாராவதுக்கு ஏதாவது நல்லது செய்யணும், நம்ம மக்களுக்கு வந்து நல்லது செய்யணும் அப்படின்னு டெய்லி சொல்லிட்டே இருப்பார் திரும்ப திரும்ப. அதுங்காட்டி என்னோட குடும்பத்துல வந்து எந்த பிரச்சனையும் கிடையாது. சொல்ல போனா அவங்களுக்கு என்னோட குடும்பத்துல பாதி பேர் ஏடிஎம்கே, பாதி பேர் டிஎம்கே. இப்ப அவங்க எல்லாத்தையும் நாங்க டோட்டலா மாத்திட்டோம்.
ம்
எல்லாரும் இப்ப நாம் தமிழருக்கு தான் ஓட்டு செலுத்துறாங்க. இப்ப மாமனார் தோட்ட குமுட்டிபதினு வச்சுக்கோங்களேன், அங்க வந்து அவங்க கிணத்துக்கடவு தொகுதிக்கு வருது, அங்கேயும் நம்ம விவசாய சின்னத்துக்கு தான் ஓட்டு செலுத்துறாங்க. ஏன்னா நாங்க புரிதலை வச்சுட்டோம், இத்தனை வருஷமா போடுறீங்களே மாமா, விவசாயத்துக்கு அவங்க என்ன பண்ணிருக்காங்க, எதுவுமே பண்றது இல்ல. தோப்பு வச்சிருக்கோம், அதுல என்ன வருமானம் இருக்கு உங்களுக்கு? எந்த விவசாயிக்கும் வருமானமே கிடையாது. நடுவுல இருக்கிற அந்த புரோக்கர்களுக்கு தான் வருமானம். இப்ப தக்காளி வந்து விலை வைக்கிறீங்கன்னு வைங்க, ஒரு பொட்டி வந்து நம்ம கிட்ட நூத்தம்பது ரூபாய்க்கு தான் எடுப்பாங்க. ஆனா அவங்க விற்கும் போது ஐநூறு ரூபாய்க்கு விற்பாங்க. கடைக்கு வரும்போது எத்தனைக்கு விற்கிறாங்க உங்களுக்கு? ஒரு கிலோ தக்காளி ஐம்பது ரூபா நூறு ரூபான்னு விற்பாங்க.
ம்
ஆனா அந்த விளைவிச்சு கொடுக்குற விவசாயி அது மூணு நாலு மாசம் கஷ்டப்படணுங்க தம்பி.
ம்.
மழை வந்ததுனாலும் கஷ்டம், உங்களுக்கு நஷ்டமாயிரும். ஏன்னா மழையும் இருக்கக்கூடாது, வெயிலும், அதுக்கான சமமான இது வேலைகள் நிறைய இருக்குங்க. நாத்து நட்டதுல இருந்து களை எடுக்கிறது வரைக்கும் அது குச்சி கட்டி கம்பி கட்டி அதை கயிறு இழுத்து கட்டி அந்த பூக்கு மருந்து, ஏன்னா மருந்து அடிச்சுதான் உங்களுக்கு எல்லாமே பண்ணணும். ஏன்னா வந்து அவங்க கொடுக்குற விதையே பார்த்தீங்கன்னா அவங்க கொடுக்குற மருந்து போடாம அது பூக்காது, காய்க்காது, வளராது. எல்லாமே வந்து உங்களுக்கு அந்த பூச்சிக்கொல்லி மருந்து கொடுத்தாதான் போட முடியும். அதெல்லாம் அடிச்சு ஒரு தக்காளியை வந்து உற்பத்தி செய்யறதுக்கு விவசாயி அவ்வளோ கஷ்டப்படுறாங்க. தக்காளின்ட்டு இல்லை, பொதுவாகவே எல்லா விவசாய பொருட்களுமே விளைவிக்கிறதுக்கு வந்து விவசாயிகள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஆனா இந்த அரசு வந்து அவங்களுக்கான ஒரு சரியான ஊதியத்தையே எதுவுமே கொடுக்கறது இல்ல. அதுங்காட்டிதான் எல்லாருமே இப்ப பாத்தீங்கன்னா தோப்பெல்லாம் இருந்துன்னா சைட்டை போட்டு வந்த விலைக்கு வித்துட்டு பணத்தை வாங்கி பேங்க்ல போட்டு உட்காந்து சாப்பிட்டா நிம்மதியா இருந்துக்கலாம், இந்த வெள்ளாமையில நம்மளுக்கு ஒண்ணும் வரப்போறது இல்ல அப்படிங்கிற ஒரு சிந்தனைக்கே போயிட்டாங்க.
ம்.
அது ரொம்ப கஷ்டமான விஷயம். நாளைக்கு வந்து நம்ம ஒரு பயிர் பண்ணணும் அப்படின்னா இப்ப நாளைக்கு எல்லாமே வெளி மாநிலத்திலிருந்து இறக்குமதி பண்றோம்னு வச்சுக்கோங்க, எல்லாமே விலை எச்சாதான் இருக்கும், நம்மளால வாங்கி சாப்பிட முடியாது. அப்ப வந்து ஒரு ரெண்டு ஏக்கரா இருக்கிறவங்க அவங்க அவங்களுக்கு வச்சுட்டாங்கன்னா அவங்கதான் கோடீஸ்வரர்.
ம்.
நீங்க சொல்றதுதான் விலை. இப்ப தென்னை மரத்துல தேங்காய் உங்களுக்கு நாலு ரூபாய்க்கு கீழே போறாங்க, இல்லைன்னா ஆறு ரூபாய்க்கு எடுப்பாங்க. ஆனா அவங்க விற்கிறது எத்தனைக்கு விற்பாங்க தரகர்கள்?
ம்.
இருபது ரூபாய்க்கு குறைஞ்சது இருபது ரூபாய் இருபத்தி ரெண்டு ரூபாய்க்கு விற்பாங்க. ஒண்ணு இல்லைங்க தம்பி, இப்ப எங்க தோட்டத்துல பால்காரர் பால் எத்தனைக்கு எடுக்கிறாருன்னு நினைக்கிறீங்க?
கம்மியான ரேட்டில் தான் எடுப்பாங்க உங்ககிட்ட எடுக்கிறப்ப.
இருபது ரூபாய்க்கு தான் எடுக்கிறாங்க. ஆனா சொசைட்டில எத்தனைக்கு ஊத்துறாங்க?
ம்.
நாற்பத்தஞ்சு ரூபா ஐம்பது ரூபாய்க்கு ஊத்துறாங்க.
ம்.
அப்ப நினைச்சு பாருங்க, எல்லாமே அவங்களுக்கு தான், இரண்டாவதா இருக்கிறவங்களுக்கு தான் அதிகமான இதை போகுதே தவிர வேளாண்மை செய்யறவங்களுக்கு ஒரு வருமானம் கிடையாது. இப்போ ஒரு பத்து ஏக்கராக்கு வாழை வச்சிருக்கோன்னு வைங்க, காத்து மழையும் அடிச்சு வாழையெல்லாம் சாஞ்சிடுதுன்னு வைங்க, முதலீடு போட்டது ஒரு பத்து லட்சம்.
ம்.
ஆனா அரசு அதுக்கான ஒரு உதவி நிவாரண தொகை எதுவுமே கொடுக்காது. அந்த பத்து லட்சம் போனது போனதுதான். அப்புறம் எப்படி உங்களுக்கு விவசாயிகள் வந்து விவசாயம் செய்வாங்க? அந்த நஷ்டத்தை அவங்களால ஈடுகட்டவே முடியாது.
ம்.
இப்போ ஒரு டிராக்டர் வாங்குறீங்க, ஒரு இந்த இந்த வெள்ளாமையை பார்த்து இது இப்போ இந்த வாழை போட்டிருக்கோம், இதுல வர வருமானத்தை எடுத்து அதுக்கு நம்ம கட்டிடலாம் அப்படின்னு நினைச்சிருப்பாங்க. ஆனா மழை வந்து எல்லாமே சாஞ்சு போச்சுன்னா அது நஷ்டமாயிரும், அவங்களால கட்ட முடியாது. உடனே பேங்க்காரங்க என்ன பண்ணுவாங்க, வந்து அந்த டிராக்டர் பிடுங்கிட்டு போயிருவாங்க. ஒரு இருபது இருபது லட்ச ரூபா டிராக்டர் பிடுங்கிட்டு போயிருவாங்க. ஆனா வந்து கோடிக்கணக்குல ஊழல் பண்ணிட்டு அதை வாங்கிட்டு கட்டாதவங்கள அரசு எதுவுமே கேட்காது.
ம்.
சாதாரண ஒரு விவசாயி அது ஒரு மாசம் ரெண்டு மாசம் கட்ட முடியலன்னா அவங்களோட வந்து எல்லாத்தையும் பிடுங்கிட்டு போயிருவாங்க. அப்படி இருக்கு அரசு. விவசாயிகள் அந்த நிலைமையில தான் வச்சிருக்காங்க இது வரைக்கும். இந்தியாவின் முதுகெலும்பே விவசாயம் தான் சொல்றோம். ஆனா விவசாயத்துக்கு யார் உங்களுக்கு முன்னுரிமை கொடுக்குறா? யாரும் கிடையாது.
ம்.
இப்ப அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் தான் விவசாயி. டெய்லி அவர் சொல்றாருல, சாஃப்ட்வேருக்கே நீ வேலைக்கு போனாலும் சவுருண்டு தான் நீ போகணும் அப்படின்னு சொல்றாரு இல்லைங்களா? அது நிஜம் தானுங்க. வானத்திலேயே நீ பறந்தாலும் கீழ இருந்து சோறு உனக்கு நாங்க தான் கொடுக்கணும் அப்படிங்கிறாங்க. மக்கள் வந்து மூணு வேளை சாப்பாடு இல்லாம இருக்க முடியுங்களா? தண்ணி இல்லாம இருக்க முடியுமா?
முடியாது.
அந்த புரிதல அவங்க கிட்ட கிடையாது.
முடியாது.
யாரோ செய்யறாங்க, எங்கிருந்தோ காய் வருது, கடையில போனா காய் வருதுன்னு நினைச்சுக்கிறாங்க. ஆனா அதை விளைவிக்கிறதுக்கு ஒவ்வொரு விவசாயி எவ்வளவு கஷ்டப்படுறாங்க தெரியுங்களா? அது வந்து மக்கள் புரிஞ்சுக்கணும். எதையுமே வீண் பண்ணாம அந்த விவசாயிகளோட வேதனையும் வலியும் வந்து அரசாங்கம் வந்து ஏத்துட்டு அவங்களுக்கான முன்னுரிமை கொடுக்கணும்.
ஏன்னா அவங்களுமே இப்ப எல்லா அரசியல் தலைவர்களும் நிறைய சொத்து சேர்த்து வச்சிருக்காங்க. மூணு நேரம் என்ன காசு பணத்தை இவ சாப்பிடுறாங்க, இல்ல தங்கத்தை வைரத்தை சாப்பிடுறாங்களா? சோறு தானே சாப்பிடுறாங்க. அந்த சோறு யாரு கொடுப்பா?
ம். விவசாயி.
விவசாயி. அப்ப அந்த விவசாயியை காப்பாத்துறதுக்கு அரசு வந்து என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ அதை செய்யணும். இப்ப நெல் கிடங்கு நிறைய தஞ்சாவூர்ல பாத்தீங்கன்னா நெல் மூட்டை கொள்முதல் பண்ணி வச்சிருக்காங்க. அதுக்கான கிடங்கே கிடையாது. மழை வந்தா பூரா எல்லாம் நனைஞ்சு போயிருதுங்களா? அவ்வளோ விளைவிச்சு எல்லாரும் கண்ணீர் வடிக்கிறாங்க. ஒரு பயிரை வந்து நீங்க ஒரு குழந்தை இவ்வளவு தூரம் காப்பாத்தி ஏதோ அந்த குழந்தைக்கு ஏதோ ஒண்ணுனா எவ்வளவு வருத்தப்படுவீங்க.
ம்.
அந்த மாதிரிதான் சின்னதுல இருந்து நெல் அப்படியே காப்பாத்தி அறுவடை செஞ்சு அதை மூட்டையாக்கி அதை கொண்டு போய் அங்க வச்சு அது மழையில நனைஞ்சு வீணா போகும்போது அந்த விவசாயி எவ்வளவு வேதனைப்படுறாங்க. டாஸ்மார்க்குக்கு குழு குழுன்னு அறையில வச்சு அதை பூட்டி வச்சு அதுக்கு செக்யூரிட்டி எல்லாம் போட்டு காக்குற அரசுக்கு நம்ம சாப்பிடுற உணவுப் பொருளுக்கு ஒரு கிடங்கு கட்டணும்னு தெரியாதுங்களா?
ம்.
அதை ஏன் செய்யறது இல்ல? மக்களுக்கு வந்து சாப்பாடு ரொம்ப அவசியம்தான். அதை வந்து அவங்க புரிஞ்சலே கிடையாது. அவங்களுக்கு கிடைச்சா போதும், மக்களுக்கு அது கிடைச்சாலும் கிடைக்கலனாலும் எந்த பிரச்சனையும் கிடையாது. ரேஷன் கடையில பாத்தீங்கன்னா அரிசி என்ன தரமாவா வருது? நான் அன்னைக்கு அம்மா வாங்கிட்டு வந்தாங்க, நான் பாக்குறேன் அந்த அரிசி எல்லாம் ஒரு மாதிரி கலரே பாத்தீங்கன்னா சாப்பிடவே முடியாது அந்த அரிசி. அந்த கோதுமையில அவ்வளவு கல்லு மண்ணு, அந்த அளவுக்கு மக்கள் கேவலமா போயிட்டாங்கங்களா. அவங்களுக்கு அரசாங்கத்துக்கு குடுக்கறது நல்லதா குடுக்கலாம்ல. வரி செலுத்துறோம்ல எல்லாருமே.
ம்.
அவங்க அப்பா வீட்டு காசோ அவங்க தாத்தா சம்பாரிச்ச காசையோ கொடுத்து மக்களுக்கு எதுவும் பண்றது இல்லைங்க. நம்ம வரி கொடுக்குறோம், நம்மளுக்கு தரமான பொருள் கொடுக்கலாம்ல. இந்த மக்கள் வந்து எல்லாத்துக்கும் போராடணும். ஏன்னா அவங்க எதுவுமே போராடுறதே இல்லை, அப்படியே பழகிட்டாங்க.
ம்.
இப்போ ரோடு சரியில்லைன்னு வச்சுக்கோங்க, அதே ரோட்ல தான் போறாங்க. ஏன் ரோடு சரியில்லைன்னு ஒரு ஐம்பது பேர் நின்று உட்கார்ந்து போராடினா அந்த அரசு வந்து உடனே தீர்க்காதுங்களா?
தீர்ப்பாங்க.
தீர்ப்பாங்க இல்லைங்களா? இந்த பக்கம் தண்ணி வரல பதினஞ்சு நாளா அப்படின்னு குடத்தை எடுத்துட்டு வந்து போராட்டம் பண்றாங்க. அப்ப உடனே தண்ணி வருது இல்லைங்களா? எல்லாத்துக்குமே மக்கள் வந்து கேள்வி கேட்கணும். எங்க பகுதியில எனக்கு என்ன எனக்கு என்ன அப்படின்னு இருந்தா அரசு அப்படிதான் இருக்கும். எனக்கு என்ன, நீங்க ஒண்ணுமே கேட்கறது இல்லையில, நான் இப்படிதான் இருப்பேன் அப்படின்ட்டு போயிரும். மக்கள் வந்து எதா இருந்தாலும் கேட்கணும். ஏன்னா எல்லாமே நம்ம வரி போனா தினமும் அந்த சாலையில நம்ம தான் பயணிக்கிறோம், நம்ம தான் போயிட்டு வரோம். யாரோ ஒருக்கு ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு அந்த குழந்தை இல்லாம போயிடும். அரசுக்கு என்ன, எந்த பிரச்சனையும் கிடையாது. எல்லாமே வந்து மக்கள் எனக்கு என்ன அப்படிங்க கூடாதுங்க. எல்லாத்துக்குமே எந்த கேள்வி கேட்டாதான் இங்க கிடைக்கும். அழுத பிள்ளைக்கு தான் பால் கொடுப்பாங்க, பசிச்சு அந்த குழந்தைய அழுதா அதுக்குதான் பால் கொடுப்பாங்க. சும்மா பக்கத்துல உட்காந்துக்கிற குழந்தை கொடுக்க மாட்டாங்க. மக்கள் வந்து அதை நல்லா புரிஞ்சுக்கணும். எதிர்த்து கேள்வி கேட்டு போராடினா மட்டும்தான் இந்த நாட்டுல வந்து நம்மளுக்கான உரிமைகளை நம்ம பெற முடியும். அதைத்தான் நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களும் செஞ்சுட்டு இருக்கோம்.